அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தக்ஷாயன காலம், விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி, அதாவது 17.10.2025 ஆண்டு அக்டோபர் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, தெளிவா தெரிஞ்சுப்போம். எல்லாத்துக்கும் மேல இந்த நாளினுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல நம்ம எப்படி வழிபாடு செய்யணும், இதை பொறுத்து இந்த நாளுக்கான பலன் நமக்கு எப்படி அமையும். இப்போ நல்லதையே நினைக்கிறோம், நல்லதையே செய்யறோம். ஒரு சிலர் யோசிப்பீங்க, அட போம்மா, இன்னைக்கு நல்லதை நினைக்கிறதுனாலையும் நல்லதை செய்யறதுனாலே தான் எனக்கு வந்து கஷ்டமே வருதுன்னு. சத்தியம், நான் வந்து அதை மறுக்க மாட்டேன். ஏன்னா நல்லதுன்னு போகக்கூடிய இடங்கள்ல தான் நமக்கு கெட்டதுன்னு வந்து சேரும். நல்லது அப்படின்ற இடத்துல நம்ம நல்லவங்க அப்படின்னாக்கா நமக்கு ஆப்போசிட் இருக்கிறவங்களும் நல்லவங்களா இருந்தா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் பழிக்கும். ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு மட்டுமே நல்லதா சுயநலமா யோசிக்கிறாங்க. சோ பொதுநலமா யோசிக்கிறவங்க இந்த இடத்துல ஏமாந்துதான் நிக்கிறாங்க. சோ அதே போலதான் சிம்ம ராசி நாளும் பொழுதும் இப்படிதான் சில கஷ்டங்களையும் சில போராட்டங்களையும் சந்திச்சுக்கிட்டு வரீங்க. இப்போ சில நேரங்கள்ல நீங்க இதையும் நினைப்பீங்க, நல்லவங்களாவே இருக்கக்கூடாது, நம்மளும் மோசமானவங்களா இருக்கணும், நமக்கு ஏமாத்த தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல. ஆனா நம்மளால அந்த நிமிஷத்தை கூட தப்பா யோசிக்க முடியாது. அடச்சிச்சி அப்படிலாம் வேணாம் சாமி, நம்ம கஷ்டம் கூட பட்டுக்கலாம், இப்படி கூட யோசிக்க ஆரம்பிக்கும். கனவுல கூட நம்மளால பண்ண முடியுது, கற்பனை கூட நம்மளால நினைக்க முடியுது. இப்படி இருக்கிறதுனாலதான் கஷ்டப்படுறோங்கன்றது மட்டும் நமக்கு எப்பவுமே தோணிக்கிட்டே இருக்கு இல்லை? ஆனா உங்களுக்கு வரக்கூடியது எல்லாமே சோதனைகள், அனுபவங்கள், சரிங்களா? அடுத்து வரக்கூடிய நல்ல விஷயங்களை நீங்க தாங்கி பிடிக்கணும், அதை நல்ல விதத்துல கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக உங்களை வந்து பலப்பரட்சிக்கு தெய்வம் உண்டாக்குதுன்னு வச்சுக்கோங்க. மத்தவங்க வந்து ஈஸியா வந்து ஜெயிச்சிருவாங்க, ஈஸியா சந்தோஷமா இருப்பாங்க, தப்பு தண்டா பண்ணுவாங்க, நல்லா இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனா பிற்காலத்துல அவங்களால நிலையான வாழ்க்கையை வாழ முடியாது. உங்களுக்கு 1 ரூபா வருமானம்னாலே அது நிலையா நிலைச்சிருக்கும். அவங்களுக்கு 1 கோடி ரூபா வருமானம் வந்தாலும் அது இப்படி வந்து அப்படி போயிடும். அதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நம்முடைய கண்ணோட்டத்துக்கு எல்லாரும் நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, ஏன்னா நம்ம எல்லாரையும் நல்லாவே இருக்கணும்னு நினைச்சு பார்த்துட்டோம், ஓகேவா? ஆனா உண்மையா யாருமே அந்த அளவுக்கு சிறப்பா இல்லை. நீங்க சொல்லக்கூடிய ஆட்கள் கூட கொஞ்சம் தீர விசாரிச்சு பாருங்க, கஷ்டம் தான் படுவாங்க, ஓகேவா? அதுக்கு நம்மளுடைய கஷ்டம் எவ்வளவோ பரவாயில்லன்னு தோணும். ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னாக்க, இந்த நாள் அப்படிங்கிறதையும் தாண்டி நாளும் பொழுதும் தெய்வத்தை நம்புங்க, தெய்வம் உங்களுக்கு வழிகாட்டும். புரிஞ்சுதுங்களா? சரி, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி இன்னைக்கு சர்வ ஏகாதசி, ஓகேவா? சோ பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாளா இருக்கு. இந்த நாள்ல உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும்னு தெரியுமா? முதல்ல அதிகாலையில எழுந்து ஏகாதசி விரதம் இருக்க முடிஞ்சா காலையில சூரிய உதயத்துல இருந்து மறுநாள் துவாதசி வரைக்கும் முழு உபவாசம் இருக்கணும். அப்படி முடியலனாக்க பால், பழம், தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த நேரம் முழுக்கவே, அதாவது நீங்க உபவாசம் இருக்கக்கூடிய இந்த நேரங்கள்ல மனசுல ஒரே நாமம் தான் ஒலிக்கணும், ஓம் நமோ நாராயண. இதுதான் உங்களை காக்கக்கூடிய கவசமா இருக்கும். அதே போல விஷ்ணு சகஸ்கர நாமம் சொல்லுங்க. இதோட விஷ்ணு பகவானுக்கு துளசி மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இது சிம்ம ராசிகளுக்கு தெய்வீக அனுகூலத்தை மேம்படுத்தும். தெய்வத்துடைய அனுகூலத்தை மேம்படுத்தையும் தாண்டி உங்களுக்கு வந்து தெய்வ பலம் கூடும்னு சொல்லலாம். மறக்காம சூரியனை வழிபாடு செய்யணும். காலை நேரத்துல கிழக்கு நோக்கி நீர் அபிஷேகம் பண்ணி ஓம் சூர்யாய நமக இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அந்த ஒளியோட உங்களுக்கு அதிர்ஷ்டமே சேர்ந்து வரும். அதே போல தானம் பண்ணுங்க. அன்னதானமா இருக்கட்டும், தண்ணீர் தானமா இருக்கட்டும், ஆடை தானமா இருக்கட்டும், இதுல ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. இது உங்களுக்கு பாவங்களை குறைக்கும். அதே போல செய்யக்கூடாத விஷயம் இன்னைக்கு என்னன்னா, இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க அன்பா இருங்க. கோபம் வேணாம், வாதம் வேண்டாம், அதிக தூரம் பயணம் வேணாம், பொய் சொல்லக்கூடாது. மாமிசம், மதுபானம், பூண்டு, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து உணவு இருக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ செய்ய வேண்டியது வழிபாடு, செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். காலையில எழுந்ததும் சுத்தமா குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்றோம். முடிஞ்ச பக்கத்துல கூடிய பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு வழிபாடு வைக்கிறோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தை 108 முறை சொல்றதும் சரி எழுதுறதும் சரி சிறப்பு. ஓகேங்களா? அதே போல இன்றைய நாளுக்கான பலன்களையும் அடுத்தடுத்து சொல்லட்டுமா? சோகமா இருந்தவங்க மனசுக்கு அமைதி தரக்கூடிய நாள். தொழில் செய்றீங்களா வளர்ச்சி உண்டு. அரசியல் இருக்கீங்களா புதிய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்துல அமைதி இருக்கு, ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு. நீண்ட நாட்களாக நின்னு போன வேலை இன்னைக்கு நடக்கும். சொல்லப்போனாக்க இந்த நாள் உங்களுக்கு ஒரு திருப்புமுனை தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். இதுல ஆண்களை பொறுத்த வரைக்கும் பணியிடங்கள்ல மதிப்பு உயரும். அதே போல உங்களுடைய அரச யோசனைகள் கை கொடுக்கும். பெண்களுக்கு குடும்ப அமைதி, குழந்தை மகிழ்ச்சி உண்டு. அரசியல்வாதிகளுக்கு மக்கள் நம்பிக்கை வலுப்படுது. விவசாயிகளுக்கு மழை, பயிர் இரண்டிலுமே அதிர்ஷ்டம் உண்டு. தொழில் செய்யறவங்களுக்கு ஆண்களோ பெண்களோ புதிய வாய்ப்புகளும் பணவரவும் உயருதுங்க. மொத்தமா சொன்னாக்க சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சர்வ ஏகாதசிங்கிறது உங்க வாழ்க்கையில ஒளிர வைக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். ஒரே நம்பிக்கை, ஒரே மந்திரம், ஓம் நமோ நாராயண. இதையே மனசுல வச்சுக்கோங்க. இந்த நாள் முழுக்க இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது பாவங்கள் தூரம் போகும், புண்ணியங்கள் உங்களை சுற்றி வளரும். இன்னும் ஒரு சில விஷயங்களை சேர்த்து சொல்றேன், கேட்டுக்கோங்க. இன்னைக்கு செலவு இருக்குங்க. கையிருப்பு கரையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அந்த செலவை சமாளிக்கிறதுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கூட வரும். அப்ப என்ன பண்ணணும்? செலவுகளை பார்த்து பக்குவமா பண்ணணும். கையிருப்பை பிடிச்சு செலவு பண்ணணும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிணக்குகள் நீங்குது. உறவுகளால குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் இப்போ நீங்க சாமர்த்தியமா சமாளிச்சிருவீங்க. இப்படி சாதுரியமான செயல்பாடுகள் உங்களுக்கு இன்னைக்கு பாதுகாப்பு. அதே போல உடன்பிறப்புகளால ஆதாயம் இருக்கு. வியாபாரத்துல பணியாட்கள் உற்சாகமா உழைத்து விற்பனையை அதிகரிப்பாங்க. விற்பனையில லாபம் உண்டு. அதே போல விடாமுயற்சியால விடாபடியா ஒரு சில வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. பிள்ளைகளால உங்களுக்கு டென்ஷன் குறையும். எவ்வளவு பணம் வந்தாலும் பற்றாக்குறை அப்படி இருந்துச்சு இல்லையா, அந்த நிலை மாறுது. பணம் உங்களுக்கு தேவையான அளவு கையில் இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களை பார்த்து பக்குவமா கையாளுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்துல சக ஊழியர்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. சொல்லப்போனா இந்த நாள்ல உங்களுக்கு நிதானம் தேவைப்படக்கூடிய நாளா இருக்கு.
இதை தாண்டி சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் முடிவாகக்கூடிய நாள். சான்றோர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு இன்னைக்கு இருக்கு. கூட இருக்கக்கூடிய ஆதரவால உற்சாகமா இருப்பீங்க. பாக பிரிவினை சுமூகமா நடக்குதுங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண கனவு நிறைவேறுது. பழைய பிரச்சனைகளை தீர்க்க ஒரு வழிவகை பிறக்கும். அதே போல கூட்டு தொழில பார்ட்னர்ஷிப்புங்களால லாபம் அதிகமாகுது. நீண்ட காலமாக நீ எதிர்பார்த்த இடமாற்றம் இப்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு தனியார் துறையும் அரசாங்கத்துறையும். அதே போல நீங்க எதிர்பார்த்த நிறுவனத்துல வேலை கிடைக்கும். ஹோட்டல் வியாபாரம் சிறப்பா இருக்கும். மளிகை கடை, சில்லறை வியாபாரம் எல்லாமே லாபத்தை கொடுக்கும். உத்தியோகத்துல அதிகாரிகள் மத்தியில உங்களை பத்தின இமேஜ் அப்படிங்கிறது மேம்படுது. விருந்தினருடைய வருகையினால கொஞ்சம் செலவு வருங்க. மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்களுக்கு ஆர்டர்களை பெற கொஞ்சம் கூடுதலா உழைக்கணும். அதே போல சுவரொட்டி, நாளிதழ் இது போன்ற விளம்பரங்களின் மூலம் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. நடைபாதை வியாபாரிகளுக்கு நல்ல விற்பனை கூடும். வேலையாட்கள்கிட்ட பணிவா பேசி வேலை வாங்குறது சிறப்பு. பெண்களை பொறுத்த வரைக்கும் விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. நகை நட்டு, சரிங்களா? அதே போல கூட பிறந்தவங்க இன்னைக்கு உங்களால பயனடைவாங்க. இதோட திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு உங்களை பெண் பார்த்துட்டு போனாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து ஒரு நல்ல பதில் வரும். அரசு தொடர்பான காரியங்கள் முடிவுக்கு வரும். கௌரவ பதவிகள் தேடி வரும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவுது. பயணங்களின் போது மற்ற சிந்தனைகளை ஒதுக்கிட்டு பயணம் பண்றது நல்லது. பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைப்பீங்க. சொந்த வீடு வாங்குவீங்க. வேலை இல்லாம தப்பிச்சவங்களுக்கு நல்ல நிறுவனத்துல வேலை அமையும். தாயின் உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. வியாபாரம் சீரா இருக்கு. சொல்லப்போனா புதிய கிளைகளை தொடங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தந்தையின் சொல்லுக்கு செவி சாய்க்கிறது நல்லது. வியாபாரத்துல அபார லாபத்தை பெறத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகள்லாம் உங்களுடைய சொல்படி நடந்துப்பாங்க. கூடா பழக்க வழக்கத்துல இருந்து விலக போறீங்க. இனி உங்க அறிவுரையை எல்லாரும் ஏத்துப்பாங்க. உறவுகள் மத்தியில மதிப்பு மரியாதை உயர்வா போகுது. எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு நடக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமே சிறப்பா இருக்கு. குறிப்பா தம்பதிகள் வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலைக்குது. காதல் விஷயங்கள்ல அவசரப்படாதீங்க. நண்பர்களாவே இருந்தாலும் எல்லார்கிட்டயுமே வந்து கவனமா இருங்க. குடும்பத்தை சற்று கவனத்தில் கொள்வது நல்லது. அத்தியாவசிய செலவுகள் கொஞ்சம் அதிகமாகுது. கூடுமான வரைக்கும் சிக்கனம் தேவை. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் இன்னைக்கு ஈடேறி வருதுங்க. உங்களுடைய மனம் சாந்தமாகுது. நல்ல துணை கிடைக்கும். தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்க போகுது. உத்தியோக பணிகளுக்கு நல்ல சம்பள உயர்வு கிடைக்குங்க. பெண்கள் முன்னேறுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்லுங்க. குறிப்பா மன ரீதியா தர்ம சங்கடத்தை அனுபவிச்சுட்டு இருந்த நம்முடைய சிம்மத்திற்கு இந்த நாள்ல சூழ்ச்சிகள் எல்லாமே உங்களை விட்டு விலகுது. மேலும் இந்த நாள்ல குடும்ப வருமானம் கணிசமா உயருது. எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல தகவல் வரும். தொழில் வியாபாரத்துல இன்னைக்கு சாதிச்சு காட்ட போறீங்க. குறிப்பா இன்னைக்கு நல்ல வளர்ச்சி இருக்குங்க. உங்க மேல பொறாம கொண்டவங்கெல்லாம் இன்னைக்கு விலகி ஓடுவாங்க. உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல குறிப்பா பெண்களுக்கு குலதெய்வத்துடைய அருள் இருக்கு. அதனால நினைத்த காரியங்கள் எல்லாமே கைகூடி வரும். கூடவே இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயம், குறிப்பா கவனமா இருக்கக்கூடிய விஷயம்னாக்கா, உங்க வேலையை உரிய நேரத்துல செஞ்சு முடிங்க. மனசை ஒருநிலைப்படுத்தி வேலையை பாருங்க. வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல தேவையற்ற பேச்சுகளை தவிர்த்துக்கோங்க. இதோட இந்த நாள்ல உங்களுடைய பலம் என்ன தெரியுமா? உங்களை நம்பி மட்டுமே எந்த காரியத்திலுமே இறங்குங்க. எதிர்ப்புகளை முறியடிக்க தைரியம் பெறுவீங்க. பலவீனம் உறவுக்காரங்கிட்ட கவனமா இருக்கணும். வாக்குவாதம் பண்ணக்கூடாது. ஏன்னா அது நமக்கு மனவேதனையை கொடுக்கும். காரியங்கள்ல தாமதத்தை ஏற்படுத்தும். நம்மளுடைய நிம்மதியை கெடுத்துரும். சொந்த பந்தங்கள்கிட்ட கவனமா இருக்கணும். சரிங்களா?
ஸோ ஒட்டுமொத்தமாக அந்த நாள்ல உங்களுக்கு சாந்தம் நிறைந்த நாளா இருக்கு. இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 6, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம். இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல எல்லாரையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. கூடவே வரவு செலவுகளை கவனமா இருங்க. பழைய பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். மேலும் இந்த நாள்ல தாயின் தேவைகளை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அடுத்து பூரம் நட்சத்திரம். தாய்மாமன் வழியில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். எடுத்த வேலைகளை முடிப்பீங்க. அலைச்சல் ஏற்பட்டாலும் அதுல ஆதாயம் இருக்கும். ஒரு வார்த்தையில சொன்னாக்க குழப்பங்கள் மறையும். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். வாதங்களை தவிர்த்துக்கோங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட ஏற்படுத்த பிரச்சனைகள் விலகுது. குடும்பத்தின் மீது அக்கறை மேம்படுது. குறிப்பா வாழ்க்கை துணை வழி உறவுகளால கொஞ்சம் செலவு வரும். ஓகேவா? பெருசா அந்த நாள் பாதிப்பு இல்லை, சமாளிச்சிடலாம். என்ன பண்ண ஏது பண்ணுங்கிறத கொஞ்சம் திட்டமிடுதலோட செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கணுக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நாள் முழுக்க பெருமாள் துணை. ஸோ உங்க மனசு முழுக்க ஓம் நமோ நாராயண இந்த மந்திரம் ஒழிச்சுக்கிட்டே இருக்கணும். ஓகேவா? ஸோ இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமையட்டும். நீங்க சமாளிக்கக்கூடிய நாட்களாக அமையட்டும். வெற்றிகள் தொடரட்டும். நீங்க வேண்டியது கிடைக்கட்டும். வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன்.